12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி செடி. வித்தியாசமான இலை அமைப்புன்னு கம்பீரமான மலைகள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி செடி. அந்த குறிஞ்சி பூ எத்தனை பேர் பார்த்துருக்கோன்னு தெரியல, நெட்டில் பார்த்துருக்கலாம். அந்த குறிஞ்சி செடி அதுதான். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு நம்மளுடைய கண்களில் நம்ம சகோதரர்கள் காமிச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு வித்தியாசமான இலை அமைப்புன்னு நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவோ செடிகளை பார்க்குறோம், கடந்து வர்றோம். இந்த மலைகளோட சூழலை பாருங்க, எவ்வளவு பெரிய மலைகள். மனிதன் நான் தான் பெரியவன் அப்படின்னு நினைக்கிறானே, அதை உடைச்சு நொறுக்கி நீ ஒன்றுமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பீரமான மலைகள். அவ்வளோ பெரிய இடத்துல அது ஒரு இடத்துல வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரேராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த செடிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த இலையினுடைய அமைப்பு, தன்மை அதுவே வித்தியாசப்படுது. அதோட தன்மையை பார்க்கும்போது அதனுடைய நுனிகள் எல்லாத்துலேயுமே ஊசி ஊசியாக இருக்கிறத வந்து பார்க்க முடியும். ஒருவேளை இது தொட்டாச்சி நீங்கயோன்னு சொல்கிற அளவுக்கு அது சுருங்குதோங்கிற அளவுக்கு சந்தேகம் வருது. அந்த அளவுக்கு அந்த இலையோட ஷார்ப்னஸில் இருக்கிற அந்த ஊசி போன்ற அமைப்பு நான் பெருசாக எந்த செடியிலையும் பார்த்ததில்ல. ரொம்ப மைனூட்டாக இறைவன் படைத்திருக்கிறான். 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும், வயலட் கலரில் பூக்கும்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
ஏன் குறிஞ்சி பூ 12 வருடத்திற்கு ஒரு முறைதான் பூக்கிறது என்பது இறைவன் மட்டுமே அறிந்த ரகசியம். பூமியில் இருக்கிற ரகசியம். மனிதன் என்னதான் தன் மூளையை போட்டு கசக்கினாலும் அந்த ரகசியத்தை அவனால் அறிந்து கொள்ள முடியாது. அந்த ரகசியம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. இதை போல அவன் படைத்திருக்கிற மரம், செடி, கொடி, பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், மனிதர்கள் என்று அத்தனையிலும் ஆகப்பெரிய ரகசியங்களை இறைவன் வைத்திருக்கிறான். அந்த ரகசியங்கள் அல்லாஹ்வுக்கே உரியது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த பூ பூக்கணும் அப்படின்னு அந்த செடியின் மீது இறைவன் எத்தனை பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான். இதுவரைக்கும் அந்த டைமிங் எங்கேயுமே மாறலையே. அதை பார்க்கக்கூடியவர்கள் வியந்து வியந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மிகச்சரியாக அடுத்து 2030 தான் பூக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய கால கணிப்பை இறைவன் எவ்வளவு கண் முன்னால் அத்தாட்சியை கொடுத்திருக்கிறான் என்று பாருங்கள். ஆம், இறைவன் குர்ஆன்ல சொல்றது போல எல்லா பொருட்களின் மீதும் எல்லா உயிர்களின் மீதும் அவன் பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான அழகிய அத்தாட்சி இந்த குறிஞ்சிப்பூ.